அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் DTH info channel. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக ஒரு டிவி ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டைமாக ஒரு டிவியை வந்து ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ நம்ம எந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம டிவி ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ எண்டு மாடல் டிவிஸ். இப்போ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கீழே வந்து பிராண்டட் டிவிஸே விற்கிது. ஸோ அந்த டிவிலாம் உண்மையிலே ஒர்த்து தானா, அதில் எல்லாம் எந்தெந்த மாதிரியான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில முக்கியமான டிவிஸ் நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் இதிலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அமேசானில் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபேமஸான ஒரு சில டிவியில் எடுத்து இதெல்லாம் ஒர்த்து தானா, இந்த டிவி வாங்கலாமா, அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி வைஸ் நம்ம பிரித்து நம்ம ஒவ்வொரு டிவியாக ரிவ்யூ பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம TCL கம்பெனியினுடைய லோ எண்டு வெர்ஷன் வந்து இஃபில்கான் அப்படின்றக்கூடிய ஒரு டிவி 32 இன்ச்சு டிவியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக 10,000 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய அது ஒரு டிவி, அது ஒரு 8,000 அந்த ரேஞ்சில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டிவியில் எந்தெந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க, இது உண்மையிலேயே ஒர்த்து தானா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால நானும் லைட் செட்டிங்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு என்னமோ பண்ணி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அது இருட்டாக மாறி போச்சு. ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறது மாதிரியாக பார்த்துக்கிறேன். ஸோ கொஞ்சம் லைட்டு செட்டிங்லாம் மாற்றி வீடியோ போட்டு பார்த்தேன், நல்லா இருக்குமா அப்படின்னு. ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருந்தது. பட் ஆனால் பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வீடியோ எப்படின்றத கொஞ்சம் பிரைட்டாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா.
TCL கம்பெனியினுடைய லோ ப்ரைஸில் அறிமுகப்படுத்தப்பட்ட Android tv இந்த டிவி. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா IFFS 53 series model. இந்த டிவி கம்பெனி வாரண்டி 1 இயரோட உங்களுக்கு இந்த டிவி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நார்மலாக TCL அப்படின்னாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கும். இந்த டிவிக்கு அவங்க 1 இயர் வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு OS 11 வந்து இயங்குது. இந்த டிவியினுடைய இன்டர்னல் மெமரி வந்து 4 GB கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து 1 GB ரேமோட வந்து இந்த டிவி வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. பெரிய பெரிய கேமு அப்படிலாம் இறக்கி நான் விளையாடுவேன், நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வேலைக்கு ஆகாது. ஏன்னா இது வந்து ஜஸ்ட்டு டிவி வித் ஆண்ட்ராய்டு எல்லாமே வந்து நார்மலாக OTT இதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கேமிங்க்கான டிவி கிடையாது இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே இன்பில்ட்டு குரோம் காஸ்ட் இருக்குது. ஸோ குரோம் காஸ்ட் இருக்கிறதுனால உங்கள் மொபைலில் இருந்து நேரடியாக வந்து மிராகாஸ்டிங் பண்ணிக்கிற முடியும். எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன்ஸ்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் வந்து டேரெக்டாக குரோம் காஸ்ட் மூலம் வந்து உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனு, ஃபிலிம் எல்லாத்தையுமே வந்து ஒன் டச்சில் வந்து நீங்கள் உங்களுடைய டிவி ஸ்க்ரீனுக்கு கொண்டு போய்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு TCL உடைய சேனல் மற்றும் யூடியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஃப்ரீ அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அமேசான் பிரைம் இதெல்லாம் வந்து paid applications. YouTube with TCL அப்படின்றது அவங்களே வந்து ஒரு கம்பெனியை வந்து TCL அப்படின்றக்கூடிய OTT பார்க்குறதுக்கான ஃப்ரீ அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால் நீங்கள் உங்களுடைய ஒய்ஃபையை வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் இதில் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஒய்ஃபை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே கனெக்ட் ஆகுது. அது இல்லாமல் ஒன் டைம் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்காகவே அதுவாகவே கனெக்ட் ஆகிக்கிறது. ப்ளஸ் ஈத்தர்நெட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ டிவியில் ஈத்தர்நெட் வழியாகவும் நீங்கள் உங்களுடைய பிராட்பேண்ட் லைன் இருந்துச்சுன்னா ஈத்தர்நெட் வழியாகவும் நீங்கள் உங்களுடைய இன்டர்நெட்டை இதில் ஷேர் பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட் இதில் ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தமிழ் மொழியில் உங்களுடைய அனைத்து மெனு ஆப்ஷனையுமே தமிழ் மொழியிலே நீங்கள் படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே தமிழ்லேயே வருது. கீபோர்டு முதற்கொண்டும் நீங்கள் தமிழில் வந்து டைப் பண்ணி நம்மளுடைய ரீஜனல் லாங்குவேஜில் வச்சுக்கிற முடியும். அனைத்து வகையான லாங்குவேஜ் இருக்குது. தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் மொழி எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து சூப்பராக நமக்கு பிடிச்ச லாங்குவேஜில் நீங்கள் மெனு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிற முடியும். நீங்கள் இங்கிலீஷில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸ்டாண்டர்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் இந்தியாவில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மற்ற எல்லா ஆப்ஷனுமே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டர்நெட்டோடைய ஸ்பீடை பொறுத்து தான் எந்த டிவிலையுமே அமையும். நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக டிவி வாங்கினாலும் இன்டர்நெட் ஸ்பீடு இல்லை அப்படின்னா சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து யூடியூப் நல்லா ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகுது. லேக்கிங் எதுவுமே ஆகலை. நான் பார்த்த வரைக்கும் நல்லாவே ஒர்க் பண்ணுது. உங்களுக்கு லோ குவாலிட்டியில் தெரியுதுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி கார்னரில் இருக்கும், அந்த செட்டிங்ஸ் கிளிக் பண்ணி உங்களுடைய ரெசல்யூஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஃபுல்லாக ரெசல்யூஷனில் படம் ஓடும். இன்டர்நெட் ஸ்பீடு இருந்துக்கும் எனக்கு வந்து லோ குவாலிட்டியில் தான் காமிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் செட்டிங்ஸ்னு அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரெசல்யூஷனில் நீங்கள் என்ன ரெசல்யூஷன் செலக்ட் பண்ணீங்களோ அந்த ரெசல்யூஷனில் ஓடும். நெக்ஸ்ட்டு வந்து TCL application. TCL அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஒன் டைம் கிளிக் பண்ணி அக்ரி கொடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க நிறைய ஆப்ஷன்ஸு, நிறைய movies, songs, Sony Liv, Disney Hotstar எல்லாமே வந்து அவங்க காப்பிரைட் வாங்கி வச்சுருக்கிறாங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய மூவிஸ்லாம் இருக்குது. அதுவே நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கிற முடியும். TCL TV வாங்குறவங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதில் எத்தனை இயருக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில் இல்லை, ஜஸ்ட் ஆனால் ஃப்ரீயாக இருக்குது. உங்கள் மெயில் ஐடியை லாகின் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிமோட்டு. ஸோ இந்த பட்ஜெட்டு டிவிக்கு வந்து உங்களுக்கு வாய்ஸ் கண்ட்ரோல் வித் ப்ளூடூத்தோட ரிமோட் கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கொஞ்சம் இதில் கொஞ்சம் பிரச்சனை, பேரிங்கில் பிரச்சனை இருக்குது ப்ளூடூத்தில். பட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரிமோட் வந்து சூப்பராகவே வந்து ஒர்க் ஆகுது. அது இல்லாமல் உங்களுக்கு 6 ஹாட்கி பட்டன் கொடுத்துருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸு, அவங்களுடைய TCL, YouTube பரவாயில்ல. யூடியூப்க்கு வந்து உங்களுக்கு ஹாட்கி பட்டன் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நிறைய இப்போ பிராண்டட் டிவியில் வந்து இந்த யூடியூப் வந்து ஒன் டச்சில் கொண்டு போடக்கூடிய அந்த ஹாட்கி பட்டனை வந்து தூக்கிடுறாங்க. எல்லாம் ப்ரைவேட்டோடைய இதாக இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸு அந்த மாதிரி தான், அமேசான் பிரைம் தான் வந்து ஹாட்கி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல விஷயந்தான். ரிமோட்டில் வாய்ஸ் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. நீங்கள் யூடியூப் சர்ச் பண்ணும் போதெல்லாம் அனலைஸ் பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. மைக் வந்து கிளியராக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ரிமோட் ஒர்க்கிங் ஃபைன், சூப்பர்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். டிவியோடைய ஆடியோ அவுட்புட்டு. ஆடியோ அவுட்புட்டுன்றது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து different type of home theatres use பண்ணுறாங்க. ஸோ டிவி சவுண்டு இல்லாமல் ஹோம் தேட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஹோம் தேட்டருக்கு எந்தெந்த மாதிரியான இன்புட் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு பிளான் பண்ணி ஏகப்பட்ட ஆடியோ அவுட்புட் வந்து இந்த டிவியில் கொடுத்துருக்குறாங்க. இதை நான் பார்க்கறது ரொம்ப உண்மையிலே மிரண்டு போயிட்டேன். ஸோ ஏகப்பட்ட இன்டர்னல் ஸ்பீக்கர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிவிலே வந்து பாடுறது மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வயர்டு ஹெட்ஃபோன் AX mode, அதாவது ஆக்ஸ் மோடிலிருந்து நம்ம டிவி அவுட்புட் எடுக்கலாம். அடுத்து ARC HDMI, அதாவது HDMIயில் ARC மூலம் நம்ம audio output, audio return channel எடுத்துக்கலாம். அடுத்து ப்ளூடூத் வழியாக வந்து கனெக்ட் பண்ணி ஆடியோ எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் டிவி பிரச்சனை இருக்குது, அதை விட்டுடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வயர்டு ஹெட்ஃபோன் மூலம் வந்து ப்ளஸ் இன்டர்னல் ஸ்பீக்கர். நீங்கள் வயர்டு ஹெட்ஃபோனில் யூஸ் பண்ணாலும் இன்டர்னல் ஸ்பீக்கர் டிவிலையும் இன்டர்னல் ஸ்பீக்கரில் வர்றது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்டர். அதே மாதிரி இன்டர்னல் ஸ்பீக்கர் வித் ப்ளூடூத் ரெண்டுலேயுமே ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணும்போதும் சரி, இன்டர்னல் ஸ்பீக்கரும் சரி, ரெண்டுமே வந்து ஒர்க் ஆகிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஆப்ஷன் இது. இது இல்லாமல் நமக்கு ஆப்டிக்கல் அவுட்புட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது நான் பின்னாடி டிவியோட போர்ட்டையெல்லாம் காமிக்கும் போது அதில் சொல்கிறேன். அது வழியாகவும் நம்ம டிஜிட்டல் ஆடியோ அவுட்புட்டை வந்து டிவிலேருந்து நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஸோ நிறைய ஆடியோ அவுட்புட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. டிவியில் இன்பில்டாக 24 வாட்ஸ் ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சவுண்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ டால்பி டிஜிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது இருக்குது. பட் ஆனால் டால்பி டிஜிட்டல் டிவியில் கிடையாது. சவுண்டை பொறுத்த வரைக்கும் ஈக்குவலைசர் பட்டன்லாம் கொடுத்துருக்குறாங்க. நிறையா மோட்ஸ் இருக்குது உங்களோட சவுண்டில். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் மோட்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்தி சவுண்டோட குவாலிட்டியை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ சவுண்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சூப்பர். டிவியில் யூடியூப் பெர்ஃபார்மன்ஸு மற்றும் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ யூடியூப் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பிக்சர் கிளியாரிட்டி ஹெவியாக இருக்குது. நான் சொன்னது படி உங்களுக்கு பிக்சர் கிளியாரிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா யூடியூப் செட்டிங்ஸில் போய் ரெசல்யூஷனை வந்து ஃபுல் ஹெச்டிக்கோ 720க்கோ மாற்றிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஹெச்டிக்கு மாற்றிருக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து ஓடிட்டு இருக்குது, பக்கா கிளியாரிட்டியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு. டிடிஹெச்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏர்டெல், டாடா ப்ளே ரெண்டுக்குமே வந்து டிவி நல்லாவே இருக்குது, ஒர்க் ஆகுது. அதர்வைஸ் நான் மற்றதை செக் பண்ணல. ஸோ ஹெச்டி சேனல்ஸ்லாம் கிளியாரிட்டி சூப்பராக இருக்குது. ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் அஸ் யூஸ்வல் நார்மலாக இருக்குது. டிவி பேனலை பொறுத்த வரைக்கும் A+ grade HD ready panel வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஃப்ரேம்லெஸ் இல்லாமல் டிவி பேனலே வந்து ஃபுல்லாகவே இருக்கும் ஸ்க்ரீனு. ஸோ அது இல்லாமல் HD ready resolution கொடுத்துருக்குறாங்க. 1366 × 768 pixel. Most of HD ஃப்ரேம்ஸை வந்து இந்த ரெசல்யூஷன் வந்து சப்போர்ட் பண்ணும், அதனால் இது கொடுத்துருக்குறாங்க.
ஸ்க்ரீன் ரெஃப்ரெஷ் ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 60 Hz கொடுத்துருக்குறாங்க. மோஸ்ட் ஆஃப் நல்லா தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் அடுத்தடுத்து போகும்போது எந்த மாற்றமும் தெரியல. ஸோ டிவியோட இன்புட் போர்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ USB 2.0 கொடுத்துருக்காங்க, 3.0 இல்லை 2.0 கொடுத்துருக்காங்க. ஸோ பென்ட்ரைவ் மூலம் நீங்கள் மூவிஸ், சாங்ஸ் வந்து ஃபோட்டோஸ் வந்து பார்த்துக்கிற முடியும். ஸோ வந்து அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்பொழுது ப்ளே ஸ்டோரில் போய் VLC media player download பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்து ஃபார்மெட்டுமே சப்போர்ட் ஆகும். அடுத்து லேன் இன்புட் கொடுத்துருக்குறாங்க. லேன் இன்புட்டுன்றது நம்ம இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி பார்க்குறதுக்கு. இது இல்லாமல் ஒய்ஃபையும் இருக்குது, அதுலேயும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆண்டனா கேபிள் இப்போ இந்தியாவில் அந்த டெக்னாலஜி இல்லாமல் போச்சு. ஸோ நிறையா அதுக்கடுத்து அட்வான்ஸ் மாடல் வந்துருச்சு, அதை விட்டுடலாம். அடுத்து டிஜிட்டல் ஆடியோ அவுட்புட் ஆப்டிக்கல் வழியாக நம்ம ஹோம் தேட்டர்ஸுக்கு எடுத்துக்கிற முடியும். 5.1 அவுட்புட்லாம் வராது, 2.1 அவுட்புட்டு தான் அதில் வருது. ரெண்டு HDMI போட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சர்வீஸ், அதாவது இன்புட் கொடுத்துக்கலாம், இன்னொன்று இன்புட்டு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆடியோ ரிட்டர்ன் சேனல் வழியாக நம்ம ஹோம் தேட்டருக்கு ARCயாக பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ரெண்டுலேயுமே இன்புட் கொடுத்துக்கலாம். ஒன்றில் DTH use பண்ணிக்கலாம், இன்னொன்றில் நீங்கள் உங்கள் சிசிடிவிக்கோ அல்லது கம்ப்யூட்டருக்கோ இன்புட் கொடுத்துக்கலாம். அடுத்து ஏபி இன்புட்டை வந்து 3.5 mm ஜாக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரே பின்னு மூலம் நம்ம கனெக்ட் பண்ணி 3 ஆடியோ, 2 ஆடியோ ஒரு வீடியோ மூலம் நம்ம இன்புட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இப்போ எல்லா டிவிலையும் அப்படி இந்த மாதிரி தான் வருது. இடத்த வந்து சுருக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வயர்டு ஹெட்ஃபோனு, அதாவது இது மூலம் AXாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹெட்ஃபோனுக்கும் யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ இவ்வளவு தான் இன்புட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்புட்டுமே நல்லா நார்மலாக இருக்குது. USB போட்டு இன்னொன்று கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓவராலாக நமக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு 9000க்கு உள்ளே வந்து சூப்பராக வந்து இந்த டிவி வந்து நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லா ஆப்ஷன்ஸும் ஆண்ட்ராய்டு எல்லாமே கூடிய ஒரு டிவி. ஸோ தாராளமாக இங்கே வாங்கிக்கலாம். ஸோ என்ன தான் இன்பில்டு ஸ்டெபிளைசர் இருக்குது, டிவியில் ஸ்டெபிளைசர்லாம் போட வேணாம்னு சொன்னாலும் ஒரு நல்ல விகார்டு கம்பெனியோ அல்லது நல்ல கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்சது எந்த கம்பெனியோ ஒரு ஸ்டெபிளைசர் போட்டுக்கோங்க. லோக்கலில் வாங்காதே, நல்ல ஸ்டெபிளைசராக வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டிவி இன்னொன்று உங்களுக்கு லாங் லைஃபாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.